ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalஇல் ரொம்பவே சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சாதத்தோட சப்பாத்தி தோசையோட கூட சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இப்போ செக் பண்ணி பாருங்கள். இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் செய்கிறதுக்காக ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானது இதில் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக சேர்த்துடலாம். கொஞ்சமாக சீரகம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் ஒரு 4 பூண்டு பல் எடுத்து உரிச்சிட்டு இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருந்தா இதையும் சேர்த்துடலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறோம். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன். காய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா குழந்தைங்க எதுவும் சாப்பிடும்போது தெரியாமல் கடிச்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி போட்டுருங்க. பச்சை மிளகாய் வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இந்த பச்சை கலரில் இருக்குல்ல இந்த கத்திரிக்காய், இது வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கிடச்சிது. இது வந்து நல்லாயிருக்கும் இது செய்கிறதுக்கு. நீங்கள் எந்த கத்திரிக்காய் இருக்கோ கொஞ்சம் சின்ன கத்திரிக்காவை பார்த்து வாங்கி அதில் செய்யுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த கத்திரிக்காய் எல்லாமே அதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் வந்து கட் பண்ணும்போது நீங்கள் உப்பு கொஞ்சமாக அந்த தண்ணியில் சேர்த்துட்டு அதில் கட் பண்ணி போடுங்க. இந்த மாதிரி கருப்பாகாமல் அப்படியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. கத்திரிக்காயெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். கத்திரிக்காய் வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இவ்வளோதாங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, இவ்வளோதான். இதை வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கு ரொம்ப கம்மியாக இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்குறோம். தண்ணி அதிகமாக தேவையில்ல. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தோம், இதை சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இப்படியே நல்லா வெந்து வரட்டும் பார்க்கலாம். 5 நிமிஷமாக மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா தண்ணி விட்டு வந்து வந்திருக்கு. குட்டிக்காயை தானே சேர்த்துருந்தோம். பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய், பார்த்தாலே தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் அது அப்படியே இருக்கட்டும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி எல்லாமே கொஞ்சமாக வற்றி வரட்டும், பார்க்கலாம். இடையில இடையில அந்த மாதிரி ஒரு 2 டைம் எடுத்து கலந்து விட்டுருங்க. அப்படியே விட்டுறாமல் ஒரு 2 டைம் எடுத்து கலந்து விட்டுருங்க. தண்ணி எல்லாமே வத்திருச்சு. நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. நல்லா கம கமன்னு நல்ல ஒரு வாசனை. இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவரு, கத்திரிக்காயோட வாசனை எல்லாமே சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி தோசை கூட வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக அடுத்த டைம் நீங்கள் கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காவாக கொஞ்சம் பார்த்து வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe யோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.